வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
ഗുരുവായൂർ മതിലകത്തൊളി മിന്നും മണിവിളക്കേ, മയിൽ പീലി മുടി ചൂടും മുകിൽ വർണ്ണ. അവിടെ കനകമല്ലല്ലോ നല്ല കദളീ ഫലമല്ലല്ലോ, കനകമല്ലല്ലോ നല്ല കദളീ ഫലമല്ലല്ലോ, മനസ്സിലെ നൊമ്പരത്തിൻ ഭാരമല്ലോ.
நீலகிரி மாவட்டம் பந்தலூர் பொன்னானி ஸ்ரீ மகாவிஷ்ணு கோயிலில் பாகவத தொடர் சொற்பொழிவு அலுவலகம் திறப்பு விழா கோயில் வளாகத்தில் நடைபெற்றது. கமிட்டி நிர்வாகி வினோத் வரவேற்றார். ரீனா இறை வணக்கம் பாடினார். கதம்பன் நம்பூதிரி குத்துவிளக்கு ஏற்றி வைத்து அலுவலகத்தை திறந்து வைத்து பேசினார். பிரேமா கங்காதரன் இரண்டு பகவத்கீதை புத்தகங்களை கோயில் மேலாளர் சந்தியாவிடம் வழங்கினார். தர்மகர்த்தா மனோஜ்குமார், நிர்வாகிகள் மாரிமுத்து, உன்னிகிருஷ்ணன், புஷ்பாகரன், வேலாயுதம், கணேஷ் நம்பூதிரி, பிரபாகரன் உள்ளிட்டோர் நிகழ்ச்சி குறித்து பேசினர். பந்தலூர் சுற்றுவட்டார பகுதி பொதுமக்கள் பங்கேற்றனர். நிர்வாகி ரதீஷ் நன்றி கூறினார்.
ആയിരത്തി തൊള്ളായിരത്തി ഇരുപത്തി ഒന്നിലെ മാപ്പിളലഹള കാലത്ത് എത്രയോ ക്ഷേത്രങ്ങൾ നശിപ്പിക്കപ്പെട്ടു. അയോധ്യയിലെ രാമക്ഷേത്രം നശിപ്പി നശിപ്പിച്ചു. പക്ഷേ അതൊക്കെ തന്നെ പിൽക്കാലത്ത് വീണ്ടെടുക്കുവാനുള്ള ശക്തി, ധാർമ്മിക ശക്തി ഹിന്ദു സമാജം നേടിയത് കൊണ്ടാണ് നാം ഒരു രാഷ്ട്രമായും സമൂഹമായും ഇന്നും ഇവിടെ നിലനിൽക്കുന്നത്. അതല്ലെങ്കിൽ, അതില്ലായിരുന്നെങ്കിൽ എന്തായിരിക്കും സ്ഥിതി? നമ്മളൊക്കെ മറ്റ് മതസ്ഥരായി മാറിപ്പോകുമായിരുന്നു.
கடலூர் மாவட்டம் எம் புதூர், அணைக்குப்பம், பெரியப்பட்டு உள்ளிட்ட பகுதியில் தேசிய நெடுஞ்சாலையில் சாலையோரம் லாரி டிரைவர்கள் இரவு நேரங்களில் தங்கினர். அப்போது அவர்களிடம் கத்தியை காட்டி மிரட்டி கொள்ளையர்கள் ஆறு பேர் வழிப்பறியில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்த போலீசார் கொள்ளையர்களை பிடிக்க தனிப்படை அமைத்தனர். தனிப்படை போலீசார் கொள்ளையர்களை சுற்றி வளைத்தனர். கொள்ளையில் ஈடுபட்ட ஐந்து பேரை போலீசார் சுற்றி வளைத்தனர். புதுச்சேரி மாநிலத்தைச் சேர்ந்த விஜய் என்பவரை போலீசார் விசாரணைக்கு அழைத்து சென்றனர். அப்போது போலீசாரை கத்தியால் தாக்கிவிட்டு ரவுடி விஜய் தப்ப முயன்றார். இந்த சம்பவத்தில் ரவுடி விஜயை போலீசார் துப்பாக்கியால் சுட்டு பிடித்தனர். இதில் ரவுடி விஜய் சம்பவ இடத்திலேயே இறந்தார். ரவுடி தாக்கியதில் காயமடைந்த இரண்டு போலீசார் கடலூர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். காயமடைந்த போலீசாரை கடலூர் எஸ் பி ஜெயக்குமார் சந்தித்து ஆறுதல் தெரிவித்தார். போலீசாரால் சுட்டுக் கொல்லப்பட்ட ரவுடி விஜய் மீது முப்பதுக்கும் மேற்பட்ட வழக்குகள் நிலுவையில் உள்ளது விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இந்த சம்பவம் குறித்து போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். போலீசாரிடம் சிக்கிய கொள்ளையர்களை தனி இடத்தில் வைத்து விசாரித்து வருகின்றனர். சேலம் மாவட்டம் ஆத்தூர் நரசிங்கபுரம் நகராட்சியில் இருபத்தி ஒன்பது பேர் டெங்கு முன்கள பணியாளராக உள்ளனர். நகராட்சி பகுதிகளில் டெங்கு மருந்து, காய்ச்சல் உள்ளிட்டவைகளை கணக்கெடுக்கும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். பணியாளர்களுக்கு நான்கு மாதமாக சம்பளம் நிலுவையில் உள்ளது. பி எஃப் தொகையும் கட்டவில்லை. சம்பளம் வழங்க வலியுறுத்தி நகராட்சி அலுவலகம் முன்பு தர்ணாவில் ஈடுபட்டனர். நகராட்சி தலைவர் அலெக்சாண்டர் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டார். பணியாளர்கள் அவரை முற்றுகையிட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர்.
இந்த நகராட்சியில பதினெட்டு வார்டு இருக்கு. பதினெட்டு வார்டுக்கும் நாங்க தான் டிபி ஒர்க்கா வேலை செஞ்சுட்டு இருக்கோம். இதுல எக்ஸ்ட்ரா வந்து எந்த டைமுக்கு வேணாலும் கூப்பிட்டாங்கன்னா நாங்க வந்து ஒர்க் பண்றோம். காய்ச்சல் வந்ததுன்னா அந்த ஏரியாவுக்கு போய் லிஸ்ட் எடுக்கிறது எல்லாமே நாங்க செய்யறோம். ஆனா எங்களுக்கு பாத்தீங்கன்னா நாலு மாசமா சம்பளம் வரல. கே நகராட்சியில கேட்டதுக்கு ஒரு மாசம் மட்டும் போட்டாங்க. ஆனா நாங்க வாங்க மாட்டோம்ட்டோம். எங்களுக்கு ரெண்டு மாசமாவது சேர்த்தி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க செக் வா சம்பளம் வாங்கல. ஆஹ் அப்புறம் பாத்தீங்கன்னா நாங்க போன இது பிஎஃப்ஐ வந்து எங்களுக்கு சரியா போடாம இருந்து நாங்க சேலம் தொழிலாளர் நல வாரியத்துக்கு போய் கம்ப்ளைண்ட் பண்ணோம். அங்க வந்து நாங்க இப்ப சம்பளமும் ஏத்தி தரோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வருஷம் பிஎஃப் போட்டாங்க. ஒட்டுக்கா ஒரே நாள்ல ஏறிச்சு. அதுக்கு பின்னாடி பிஎஃப்ஐ போடல. ஆஹ் நாங்க வந்து சம்பளமும் ஜியோ வந்து வச்சு நாங்க ஆத்தூர் சம்பளத்தை கேட்டோம். அவங்க அங்க என்ன குடுக்குறாங்களோ அதே எங்களுக்கு கொடுங்கன்றதுக்கு சரி தரோம்னு சொன்னதுனால நாங்க அந்த கேஸை வந்து வாபஸ் வாங்கிட்டு வந்தோம். வாங்கிட்டு வந்ததுல இருந்து இன்ன வரையும் ஒரு ரூபா கூட சம்பளம் ஏத்தி கொடுக்கல. எப்பயும் கொடுக்க ரெண்டரை வருஷமாவே ஒரே சம்பளம் தான் தந்துட்டு இருக்காங்க. ஆபீஸ்ல கேட்டா எஸ்ஐ சார் கேட்டா ஜியோ வச்சிருக்கேன் வச்சிருக்கேங்காங்க. ஆனா எங்களுக்கு சம்பளமே ஏத்தி தரல. அதனால அப்புறம் பாத்தீங்கன்னா போட்ட பிஎஃப்பும் எங்களால எடுக்க முடியல. கிளைம் பண்ணா டிஜிட்டல் சைன் இல்லைன்னு சொல்றாங்க. டெண்டர்காரங்கிட்டையும் முறையிட்டோம். அவங்க சரி பண்றேன்னாங்க. ஆனா இன்ன வரையுமே பண்ணல. ஒரு குடும்ப நடத்துறதுக்கு ஒரு செலவு கூட அமௌண்ட் எடுக்க முடியல. ஸ்கூல் ஃபீஸ், காலேஜ் ஃபீஸ்ன்னு பிள்ளைங்க எல்லாம் படிக்கிறாங்க. அது கூட எடுக்க முடியல. அதையும் எங்களுக்கு சரி பண்ணி தரணும். எங்களுக்கு இந்த நாலு மாச சம்பளம் வந்து கமிஷனர் அம்மா வந்து எங்களுக்கு கரெக்டா வாங்கி தரணும். வந்த தந்த பின்னாடி தான் நாங்க வேலைக்கு போறோம்னு சொல்லி நாங்க முற்றுகை போராட்டம் பண்ணிட்டு இருக்கோம்.